பார்த்துட்டு மட்டும் போயிடாதீங்க, சிவன் உங்களை மன்னிக்கவே மாட்டார். இது என்னன்னு தெரியுதா? சாமி அபிஷேகம் பண்ணி தண்ணி வரும் இல்லைங்களா, புனித நீர். இதோ இப்போ கூட உள்ள சாமிக்கு அபிஷேகம் நின்று தண்ணி இதில் தான் வருது, சரிங்களா? இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்குறீங்களா? இது கருவறை, சாமி உள்ள இருக்காரு. இது கழிவறை. அது வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதின்னு வந்து சொல்லப்படுது, சரிங்களா? அவ்வளோ மனவேதனையா இருக்குங்க. முடிஞ்சா பகிருங்க இந்த காணொலியை, பார்த்துட்டு மட்டும் போயிடாதீங்க. சிவன் உங்களை மன்னிக்கவே மாட்டார். பகிர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா இதற்கான அவங்க கண்ணில் பட்டு இதுக்கான வேலை கூடிய விரைவில் நடக்குங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னமும் வந்து உள்ள பூஜைகள் நடக்குது. ஒரு வேளை பூஜை அச்சாரன் சேலை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களும் 4 வருடத்துக்கு முன்னாடி பல முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க இந்த இடத்துல கோவிலோட நிலங்களை மீட்கிறதுக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்தினால முடியாம போயிருக்கு. உள்ள வந்ததும் ரொம்ப ரொம்ப மனக்கவலைங்க. இதோ பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா செப்டி டேங்க் இருக்கு. அப்படியே இங்க வந்து பாத்தீங்கன்னா கழிவறை, குளியலறை. இதுல என்ன கொடுமைனா, இங்க பாருங்க, இதுதான் வந்து சண்டிகேஸ்வரி சன்னதி. தெரியுதுங்களா உங்களுக்கு தெளிவா? அப்படியே பாருங்க, இது எப்படி அமைய முடியும், எப்படி இப்படி அமைக்க முடியும், எப்படி மனசு வரும்? இதோ இங்க இவ்வளவு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலி கூட இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் நீலவேலி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற நீலவேலி சிவனாலயம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரோடு. இங்க பாருங்க, முக்கியமான ஒரு தார் சாலை, கும்பகோணத்துல இருந்து தரங்கம்பாடி போற முக்கியமான தார் சாலையில இருக்கிற முக்கியமான சோமநாதர் ஆலயம். தயவு செஞ்சு மீட்டு எடுக்கணும்னா பகிருங்க. நன்றி.
இந்த வீடியோ எடுத்தவர்க்கு நன்றி. இதை கொண்டு போய் எல்லோரிடமும் சேர்ப்போம். இந்து மத மக்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன்றிணைவோம். ஓம் நம சிவாயான்னு கமெண்ட் பண்ணுங்க.